Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, சுழற்றி அடுக்கக்கூடிய கடைசி பூஷ அமாவாசையானது வந்துருச்சு. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மார்கழியுடைய பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை சோமவதி அமாவாசையாக வருது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பூச அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்கழி அமாவாசையிலேருந்து உங்கள் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மார்கழி அமாவாசையிலேருந்து உங்களுக்கு பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மார்கழி அமாவாசைனா என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மார்கழி அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற சில முக்கியமான தாள்களானது சொல்லப்பட்டிருக்கு. அதை முதல்ல என்னங்கிறத துலா ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த அமாவாசையில் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். பொதுவாக சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வுன அமாவாசை நாள் என்று சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுறாரு. அதனால் இந்த இரு கிரகங்களுமே நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாளில் முன்னோர்கள் நினைத்து வழிபட்டிங்கன்னா பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மெயினாக தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரே ஒரு நாள்னா அவங்க ஆசையை பெறுவதற்கு உரிய நாள் அமாவாசை மட்டும்தான். மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை இருக்குது. அதன்படி இந்த மார்கழி அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன விஷயங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி மார்கழி அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. பக்தி செய்வதற்கு மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திதி சிறப்பு வந்து இந்த மாதத்தில் இருக்குது. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் ஒரு கூடுதல் சிறப்பு பெறுது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. அதிலும் இந்த ஆண்டு மார்கழி அமாவாசை கடைசியாக சோமவதி அமாவாசையாக வருவது சிறப்பு.
மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பத்திலிருந்து வைகுண்ட பதவி அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதோடு வீட்டில் வந்து மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை எல்லாமே வந்து அதிகரிக்கும். மார்கழி அமாவாசையில் இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுமன் அவதார தினங்கிறதுனால இந்த நாளை தான தர்மங்கள் செய்தால் சனிதோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரகதோஷங்களும் நீங்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு இருக்கிறவங்க மார்கழி அமாவாசை நாளில் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இல்லைன்னா சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தால் சந்திரனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் துலா ராசிக்காரங்க என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணும், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணுங்கிறத சொல்ல போகிறேன். அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அப்புறம் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை இந்த நாளில் தானமாக கொடுக்கணும். அப்புறம் மெயினாக இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு உணவளிக்கணும். அதை விட முன்னோர்களை நினைத்து அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை இந்த நாளில் செய்ய வேண்டும். அப்புறம் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இது செய்தால் சனிதோஷம் உள்ளிட்ட கிரகதோஷங்கள் விலகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், தடைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு விலகும். அப்புறம் இந்த நாளில் அனுமனையும் மெயினாக வழிபாடு செய்யணும். இவரை வழிபாடு செய்தீங்கன்னா ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்ன சில விஷயங்கள். இப்போ அடுத்ததாக இந்த மார்கழி அமாவாசையில் தவிர்க்க வேண்டியது சில இது இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சு தவிர்த்துருங்க. சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் தூங்குவது, புதிய முதலீடு செய்வது ஆகியவற்றை இந்த நாளில் நீங்கள் தவிர்க்கணும். வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள், தனியாக்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் இந்த நாளில் வாங்குவதையும் தவிர்க்கணும். துக்க காரியங்களை கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்கணும். அப்புறம் முன்னோர்கள் நம்மளை காண வீட்டிற்கு வரக்கூடிய நாளுங்கிறதுனால வாசலில் கோலமிடக்கூடாது. சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றெல்லாம் தவிர்க்கணும். இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எதெல்லாம் தவிர்க்கணும், எதன் மாதிரி நீங்கள் விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த அமாவாசையிலேருந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கலஸ்தரக்காரகன் அதாவது சுக்கிரனை அடிப்படையாக கொண்ட துளாராசி என்பர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து திட சிந்தனைகளோடு இருக்கணும். அப்போ தான் உங்கள் குறிக்கோள்களை ஈஸியாக வந்து அடைய முடியும். அப்புறம் வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல பல வழி உதயமாகும். உதயமாகக்கூடிய எல்லா வழிகள்லையுமே போயிட்டு வாங்க. அப்போ தான் வருமானம் உங்களுக்கு பெருகும். நிதி நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு ஏற்படாது. நிதி நெருக்கடிகள் சமாளிக்கிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த அமாவாசையிலேருந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு துலா ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. எதிலும் தேவையற்ற வீண் கவலை உண்டாகும். அந்த வீண் கவலையை போக்கிக் கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். கடன் விஷயங்களில் கவனம் தேவை. மிகவும் கவனமாக பொருளாதார பிரச்சனைகளை கையாளணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது பெற முடியும். அக்கம் பக்கத்தினரிடம் நிதானமாக பழகுவது நல்லது. இல்லைனா அதுலேயும் உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். ஆக மொத்தம் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும் என்று கடும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த எச்சரிக்கைக்கேற்ப கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு துலா ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து வீண் அலைச்சல்கள், காரிய தடை ஏற்படுமா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த டைம் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. மனக்குழப்பம் இருக்கும்போது எது செய்தாலும் அது நஷ்டத்தில் ஏற்படும். அதனால் புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. நீங்கள் தைரியமாக செயல்படுங்க. குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்கள் உண்டாகிறத தவிர்த்துக்குங்க. அப்புறம் ஜீரண சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படலாம். அதனால் ஜீரண ஆகிற மாதிரி எளிமையான உணவுகளை எடுத்துக்கோங்க. உடல் சோர்வு உண்டாகும். பணம் பல வழிகளில் செலவாகும். மொத்தத்தில் நீங்கள் எதையுமே வந்து பார்த்து பண்ணணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து காரிய தாமதம் உங்களுக்கு ஏற்படும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. வீண் கவலை ஏற்படும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதப்படும். ஸோ விஷாக நட்சத்திரத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்க தான் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். இந்த அமாவாசை உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. ஸோ இந்த அமாவாசையில் ரொம்ப கவனமாக செயல்படணும் என்று உங்கள் நட்சத்திரத்துக்கு எச்சரிக்கை இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக செயல்படுங்க.
அவ்வளோதாங்க. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் அமாவாசையில் பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.